ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சோஷியல் மீடியா மூலமா யாரு கூடயாவது பேசி பழகி நெருக்கமாகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அலர்ட்டா இருங்க, உங்களை யாரும் டார்கெட் பண்ணியிருக்கலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த கும்பல் சோஷியல் மீடியால தான் காதல் வலை விரிக்கிறாங்க. நீங்க ஜாலியா உருக உருக பேசிக்கிட்டு இருப்பீங்க, ஆனா இன்னொரு டீம் உங்களுக்கு கால் பண்ணி மிரட்டுவாங்க. அட்வொகேட் கால் பண்ணுவாரு, இந்த பொண்ணு கூட பேசாதன்னு சொல்லி மிரட்டுவாங்க, மைனர் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மிரட்டுவாங்க. ஸோ இப்படிலாம் மிரட்டி இந்த கும்பல் வந்து பணம் ஏமாத்திக்கிட்டு இருக்கு. சமீபத்துல ஒரு டாக்டரை இந்த மாதிரி மிரட்டி பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் ஏமாத்திருக்கு. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா இந்த பொண்ணு, இந்த பொண்ணோட பேர் நந்தினி. மேபி பேரை கூட மாத்தி வச்சிருக்கலாம், பட் இந்த கேஸ்ல நந்தினின்னு தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. இந்த பொண்ணையும் இந்த பொண்ணோட கூட்டாளிகளையும் காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டாக்டரை ஏமாத்துறாங்கன்னு, அந்த ஏமாத்துனதே இந்த கும்பல் தான். தேனியை சேர்ந்த டாக்டர் நரேந்திரனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல ஃபேஸ்புக் மூலமா நந்தினின்ற ஒரு பெண் வந்து அறிமுகமாகறாங்க. நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு மே. இப்ப பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே. ஸோ இதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, இந்த கும்பல் ஆற அமர நிதானமா ஸ்கெட்ச் போட்டு பக்காவா பணத்தை தூக்குது அப்படின்றத. ஸோ இதில் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத சொல்லிடுவோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மேல நந்தினின்ற ஒரு பெண் டாக்டர் நரேந்திரனுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. இவர் அக்செப்ட் பண்றாரு. ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் மூலமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா, நான் ஒரு அட்வொகேட்டு, ஈரோடு சத்தியமங்கலம் தான் எனக்கு சொந்த ஊர் அப்படின்ற மாதிரி சொல்லி அறிமுகமாகறாங்க. டாக்டர் ஏதாவது ஃபோட்டோ ஷேர் பண்ணா ஃபர்ஸ்ட் ஆளா வந்து லைக் போட்டுறது, ஏதாவது போஸ்ட் போட்டாருன்னா ஃபர்ஸ்ட் ஆளாக அதை ஷேர் பண்றது, மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்றது, இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த மெசேஞ்சர் சாட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் நெருக்கமாக பேச ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி வாட்ஸ்அப் சாட்டுக்கு போயிருக்கு. பர்சனல் நம்பர் ஷேர் பண்றாங்க, வாட்ஸ்அப் சாட் வரைக்கும் போயிருக்காங்க. என்னோட வந்து கேஸ் ரிலேட்டடான மெடிக்கல் டவுட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டருக்கு நந்தினி அடிக்கடி கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இப்படி அடிக்கடி பேசுறதுன்னு போயிட்டு இருக்கும்போது தான் நந்தினி என்ன பண்றாங்க, அந்த டாக்டர்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. ஆனால் டாக்டர் என்ன சொல்றாரு, இல்லம்மா காதல்லாம் செட் ஆகாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறார். இவர் மறுப்பு தெரிவிச்ச கொஞ்ச நாள்ல ரெண்டு மூணு நாள்லயே டாக்டருக்கு டாக்டர் நரேந்திரனுக்கு ஒரு கால் வருது. அந்த காலில் பேசுற நபர் என்ன சொல்றான் அப்படின்னா, அந்த கால்னா நபர்னா ஒரு கும்பல் கால் பண்றாங்க. கால் பண்ணி மைனர் பொண்ணுட்டு நீ பேசிக்கிட்டு இருக்க, அதுக்கான சார்ட்ஸ் எவிடன்ஸ்லாம் என்கிட்ட இருக்கு, நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு மிரட்டுறாங்க. இதுல பயந்த டாக்டர் நரேந்திரன் வந்து நந்தினி அட்வொகேட் தானே, அவங்களுக்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லி நந்தினிக்கு கால் பண்ணி கேட்கிறார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து அரசியல் வட்டாரங்கள் ஆள் தெரியும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்லையும் ஆள் இருக்காங்க, நீதித்துறையிலையும் ஆள் இருக்காங்க, நீங்க பயப்பட தேவையில்ல, இதை ஹேண்டில் பண்ணிக்கலாம், பட் பணம் கொஞ்சம் செலவாகும் அப்படின்னு நந்தினி சொல்றாங்க. இப்போ டாக்டர் நரேந்திரன் என்ன சொல்றாரு, செய்யாத தப்புக்கு எதுக்கு நான் வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது நந்தினி என்ன சொல்றாங்க, இல்ல பணம் கொடுத்தாதான் இதை ஹேண்டில் பண்ண முடியும், இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்றாங்க. இன்னொன்னு இவரு நரேந்திரன் என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, அந்த டைம்ல தான் இவரோட தங்கச்சி கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ தன்னால இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, மேரேஜ்ல எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, எந்த சர்ச்சையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால நந்தினி சொல்றத கேட்டுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வரார். ஸோ அதுக்கப்புறம் ஜிபே மூலமா நந்தினி கேட்குற அமௌண்ட்டை பல தவணைகள்ல கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுத்ததா சொல்றாரு டாக்டர் நரேந்திரன். இன்னொன்னு, இவருக்கு ஹெல்ப் பண்ற ரீசனை வச்சு மறுபடியும் வந்து அடிக்கடி நந்தினி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேசி மறுபடியும் நெருக்கமா பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நந்தினி வந்து இன்னொரு டைம் வந்து டாக்டர்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்றாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து என்னால் முடிவை மாத்திக்க முடியல, நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கன்வின்ஸ் பண்றாங்க. ஸோ அதை தொடர்ந்து தான் சென்னையில எருக்கஞ்சேரியில வச்சு எருக்கஞ்சேரி முத்துமாரியம்மன் கோவில்ல ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று வரைக்கும் நான் படிச்ச செய்திகள்ல எல்லாத்துலயுமே வந்து டாக்டர் விருப்பப்படி தான் அந்த பொண்ணை சென்னைக்கு வர வச்சு ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு செய்திகள்ல வெளியாயிருச்சு. பட் இன்னைக்கு ஜூவில ஜூனியர் விகடன்ல ஆர்டிகல் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, டாக்டரைய கட்டாயப்படுத்தி நந்தினி தான் சென்னை வர வச்சு மேரேஜ் பண்ணாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பட் ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டாங்க. பட் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நந்தினி தன்னோட சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் எருக்கஞ்சேரியிலேயே வந்து ரெண்டு பேரும் வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. டாக்டர் என்ன நினைச்சிருக்காரு, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, லைஃப் வந்து நீ ஸ்மூத்தா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காரு. ஆனா ஆல்ரெடி சொன்ன மாதிரி நந்தினி வந்து தன்னோட சுயரூபத்தை காட்ட தொடங்கியிருக்காங்க. அதாவது விடிய விடிய வந்து பல ஆண்களோட போன்ல பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது ரிலேட்டடா கேட்டா அட்வொகேட் தொழில்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரோட குடும்பத்தினர்கிட்ட கூட பேச விடாம பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க, மிரட்டி இருக்காங்க. அந்த கல்யாணம் ஆகி அடுத்த மூணு மாசத்துக்குள்ளேயே பல ரீசனை சொல்லி அகைன் ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கினதா சொல்லப்படுது. எதிர்த்து கேள்வி கேட்டா என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி ரேப் பண்ணிட்டேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் நரேந்திரனையே நந்தினி மிரட்டி பணம் வாங்கினதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பல ஆண்கள்கிட்ட பேசுறது குறித்து நரேந்திரன் கேட்கும்போது அப்படிதான் பேசுவேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, நான் என்ன பண்ணுவேன்னா ஃபேஸ்புக்கில் உன்னை பத்தி தப்பா எழுதுவேன், தப்பா வீடியோ போடுவேன், போட்டு வந்து அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு மாதிரி டார்ச்சரா லைஃப் போயிட்டு இருக்கும்போது தான் நந்தினியோட அட்ரஸ் ப்ரூஃப்லாம் செக் பண்ணும்போது நந்தினிக்கு கேரளான்றது தெரிய வருது. இன்னொன்று, இவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மிரட்டினாங்க இல்லையா, நீ மைனர் பொண்ணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு மிரட்டுச்சு ஒரு கும்பல்னு சொன்ன இல்லையா, அந்த அதுவுமே நந்தினி சொல்லி தான் மிரட்டியிருக்காங்க அப்படின்றது வரைக்கும் நரேந்திரனுக்கு தெரிய வருது டாக்டருக்கு. இன்னொன்னு, பணத்தை மட்டுமே நம்மள்ட்ட இருந்து வாங்குறதுக்கு வாங்குறது தான் நந்தினியோட நோக்கமா இருக்கு அப்படின்றத உணர்ந்த நரேந்திரன் என்ன பண்றாரு, அடுத்த கட்டமா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நரேந்திரனோட அப்பா தவறிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி வருது. ஸோ சொந்த ஊருக்கு மறுபடியும் கிளம்பி போறார். சொந்த ஊருக்கு போன நரேந்திரன் வந்து சென்னைக்கு வரவே இல்லை. ஸோ உடனே என்ன பண்றாங்க நந்தினி, நரேந்திரனோட உறவினர்களுக்கு எல்லாம் கால் பண்ணி அசிங்கமா திட்டுறது, மிரட்டுறது அப்படின்னு பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
பட் இதுக்கு மேல அவமானப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நரேந்திரன், டாக்டர் நரேந்திரன் வந்து தேனி டவுன் போலீஸ்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். இந்த கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணி கேஸா விசாரிக்கிற போதுதான் நந்தினியும் நந்தினியோட கும்பலும் எஸ்கேப் ஆயிருக்கு. எஸ்கேப் ஆயிட்டாங்க அப்படின்னா இப்போ தலைமறைவாகிட்டாங்க. இப்ப நந்தினி கூட்டாளிகள்னு சொல்றேன் இல்லையா, அது யாருன்னா சென்னையில இவங்க மேரேஜ் பண்ணும்போது அந்த மேரேஜுக்கு வந்தது மூணே மூணு பேரும். அதுல நந்தகுமார், முருகேசன், நாகர்கோவில் ரிகர்சன் அப்படின்றது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவங்கள நந்தகுமார் வந்து மாவட்ட நீதிபதி அப்படின்னும், ரிகர்சன் வந்து ஒரு அட்வொகேட் அப்படின்னும், முருகேசன் வந்து சென்னையில பல அரசியல் பிரமுகர்கள் கூட தொடர்புல இருக்காரு, அப்படிப்பட்ட ஒரு நபர்னு பொய் சொல்லி எல்லாத்தையும் டாக்டர் நரேந்திரன்ட்ட அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் சமாளிக்க முடியும், என்ன பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க எல்லாத்தையுமே அறிமுகப்படுத்தியிருக்காங்க, பொய்யா சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த கும்பல் தான் தலைமறைவாக இருக்கு. அவங்கள காவல்துறையினர் தேடிட்டு இருக்காங்க. இது ரிலேட்டடா காவல்துறை தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன்ல இன்னைக்கு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அதாவது காவல்துறையினரோட விசாரணையில சத்தியமங்கலம், பவானி, திண்டுக்கல், சின்னமனூர் ஆகிய ஊர்களை சேர்ந்த இளைஞர்களையும் வந்து இதே மெத்தட்ல இந்த நந்தினி கும்பல் ஏமாத்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறதா காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீமோட மெத்தடே இதுதான். அதாவது சோசியல் மீடியா மூலமா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மூலமா அவங்கள அவங்க டார்கெட் பண்ற பர்சனுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்கறது, அக்செப்ட் பண்ணதும் அவங்கள்ட்ட கான்வர்சேஷனை பில்டப் பண்றது, பில்டப் பண்ணிட்டு ஒரு நெருக்கமான சூழலை ஏற்படுத்தி ஒரு ஆபமான உரையாடல் கான்வர்சேஷனை இவங்களே கிரியேட் பண்றது. ஸோ இவங்க கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அவனும் ரிப்ளை பண்ணுவான். ஒரு கட்டத்துக்கு மேலே அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு உன் மேலே வந்து பாலியல் வன்கொடுமை புகார் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி பணம் கேட்டு ஏமாத்துறது. ஸோ இதுதான் இதோட மெத்தடு. இப்படி மிரட்டினதுக்கு அப்புறம் இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, இந்த நந்தினியோட கும்பல்ல இருக்கிற நபர்களே நாங்கள் நான் வந்து போலீஸ் பேசுறேன் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி அந்த பையனை மிரட்டுறது. ஸோ இதை தான் இந்த இவங்க வந்து மெத்தடா ஃபாலோ பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, போலீஸ் ரெக்கார்ட் படி கிட்டத்தட்ட நந்தினிட்ட அஞ்சு பேர் ஏமாந்ததா சொல்றாங்க. அஞ்சு பேர் புகார் கொடுத்ததுல போலீஸ் ரெக்கார்ட் படி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆனா இருபதுக்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து நந்தினிட்ட ஏமாந்துருக்காங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம ஒவ்வொருத்தருமே தனித்தனியா பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் கொடுத்து ஏமாந்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா எவ்வளவு பெரிய அமௌண்ட் பாருங்க. ஸோ அதனாலதான் அந்த பொண்ணை இதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கனாலதான் அந்த நந்தினியை வந்து கல்யாண ராணி அப்படின்னு அடைமொழி வச்சு சொல்றாங்க. ஸோ அந்த இருபதுக்கும் அதிகமான இளைஞர்கள் வந்து ஏமாந்த இளைஞர்கள் வந்து வெளியில தெரிஞ்ச அசிங்கம் அப்படின்னு யோசிக்காம தைரியமா புகார் கொடுக்க முன் வரணும் அப்படின்ற மாதிரி காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பக்காவா ஸ்கெட்ச் போட்டு இந்த கும்பல் செயல்படுது. இந்த கும்பல்கிட்ட இனி வேற யாராவது சிக்காம இருக்கணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் அது வந்து நடக்கும். ஸோ தயவு செய்து ஏமாந்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ இந்த செய்தி வெளியில வந்ததுக்கு காரணமே அந்த டாக்டர் நரேந்திரன் கேஸ் தான். இப்போ என்னடான்னா கடைசி அந்த டாக்டர் கேஸ்ல தான் இந்த நந்தினி கும்பல் பத்தின தகவலே வெளியில வந்திருக்கு. இப்ப டாக்டருக்கு அந்த நந்தினி கும்பல் கால் பண்ணி போலீஸ் கேஸ்லாம் வேண்டாம், இதை இப்படியே விட்டுரு, நாங்க வேற ப்ராஜெக்ட் பண்ணி பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னதா காவல்துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க.
அந்த டாக்டருக்கு கால் வந்துச்சுன்னு காவல்துறை தரப்புலேருந்து விகடனுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கும்பல் இப்போ வந்து பதுங்கி இருக்கு. ஸோ மறுபடியும் கூட அந்த கும்பல் வேற யாரை வேணாலும் டார்கெட் பண்ணி ஏமாத்தலாம். ஸோ அலர்ட்டா இருங்க. எப்பவுமே சோஷியல் மீடியாவை சேஃபாக யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கும்பல் இருக்கு. மேட்ரிமோனியல் சைட்ல இந்த மாதிரி கும்பல் சுத்திக்கிட்டு இருக்கு. மேட்ரிமோனியல்ல ஜென்யூனா பேசுவாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, இந்த கும்பல் வந்து பக்காவா எப்போ ஸ்கெட்ச் போட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஸ்கெட்ச் போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் கம்ப்ளைண்ட்டே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ எவ்வளோ ஆற அமர நிதானமா யோசிச்சு ஏமாத்துறாங்க பாருங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலையுமே ஒரு செய்தி பார்த்தோம். மேட்ரிமோனியல் மூலமா மேரேஜ் பண்ண ஒரு தம்பதியினர்ல அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு இப்போ மாப்பிள்ளை சை வீட்டில் சைட்லேருந்து தன்னை ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவனு மாதிரி காமிச்சிக்கிட்டு மேரேஜ்லாம் பண்ணியாச்சு. ஸோ அந்த பொண்ணுக்கு யாரும் நகை வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு மாப்பிள்ளை வீட்லேருந்தே நகை வாங்கி கொடுத்துருக்காங்க. பட் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு அந்த பொண்ணு ஓடிருச்சு. அப்புறம் செக் பண்ணா அந்த கும்பலுக்கு இதே வேலை தான். இந்த மாதிரி மேட்ரிமோனியல்ல யாரு கூடயாவது பேசி பழகி மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜையும் நடத்தி மேரேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நகையையும் பணத்தையும் தூக்கிட்டு ஓடுறது. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க, சேஃபாக யூஸ் பண்ணுங்க. முகம் தெரியாத ஒரு நபர்கிட்ட நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோங்க. இந்த டாக்டர் விஷயத்துல சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நேர்லயே பார்க்குறாரு அந்த டாக்டர். ஸோ இது எல்லாமே இதுல இருக்கு. நேர்ல பார்க்காம ஒரு கண்மூடித்தனமா யாரையுமே நம்பிடாதீங்க.